இது என்னன்னா நான் இப்போ முன்னாடி கட்டி இருந்த வீக்ல வந்து ஒரு ஷூட்டிங் சம்மந்தமா ஒரு வீடியோ ஒன்று நாங்கள் எடுக்க வேண்டிய வேண்டியங்க ஸோ நான் வெளியில் இருக்கிறப்ப ஷூட்டிங்காக எடுத்த வீடியோ அது அந்த வீடியோ வந்து தேவையில்லாம வேற டேட் பண்ணி அவதூறு பரப்புற விதமா யாரும் பரப்பியிருக்காங்க ஸோ அது விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு தான் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன் அந்த அதை வந்து நாங்கள் இது அவதூறு சொன்ன உடனே அதை புரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டா அந்த நியூஸ் சேனல்ல இருந்து அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க பாலிமணி அவங்க அவங்களுக்கு ஆக்சுவலாக ரொம்ப பெரிய நல்லது சொல்லணும் தேங்க்யூ ஸோ மச் அது விஷயமா அதை பரப்ப யார் என்ன அப்படிங்கிறத பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்திருக்கேன் ஸோ போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணிருக்காங்க ஆக்ஷன் கிட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லை அந்த வீடியோல எந்த ஒரு கேமராவும் இல்ல அந்த மாதிரி அந்த கமெண்ட்ஸ்லாம் பாத்தீங்களா நீங்க அதுல நிறைய இருக்கு அந்த வீடியோல கேமரா கிடையாது ஷூட் மாதிரி தெரியல அது ரியலா நடந்த மாதிரி எல்லாம் புகார் வைக்கிற ஷூட்னே சொல்லு ஷூட் சம்பந்தப்பட்ட வீடியோன்னு சொல்ற அது ஷூட் கிடையாது ஷூட்டுகாக ஒரு டெஸ்ட் வீடியோ எடுக்கிறதுக்காக நாங்க ட்ரை பண்ணோம் சோ அப்ப நான் வந்து மதுரையில இருந்தேன் என்ன அவரே ஷூட் பண்ணி அனுப்ப சொன்னாங்க சோ அது அது ஒரு ஒரு கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படிங்க ரெண்டு பேருக்கு நிச்சயமா இருந்தது இந்த கல்யாணம் ஆகாத அந்த டைம் அந்த அந்த வீட்ல एक्चुअली நான் தான் அது விக்ரமன் ஒரு வீடு கிடையாது என்னோட வீடு நான் ஊருக்கு போயிருந்ததுனால அவர் ரிலாக்ஸ் பண்றதுக்காக அங்க ஒரு நாள் ஏன்னா நான் வீடு மட்டும் அவர் அங்க அந்த டைம்ல நான் வந்து இந்த படத்துல இந்த மாதிரி நான் ஒரு ஒரு என் படத்துல அவர் ஒர்க் பண்றது இருந்தது அதுக்காக படத்துக்காக இந்த மாதிரி ஒண்ணு பண்ணணும்னு சொன்னேன் அப்ப வந்து அவர் வந்து தயங்குவாரா அப்படிங்கறதுக்காக அதை இப்ப நீங்க ஷூட் பண்ணி எனக்கு அனுப்புங்க நீங்க இப்ப அப்படி நடிப்பீங்கன்னா இப்ப நீங்க பண்ண முடியுமா பண்ணி காட்டுங்கன்னு ஸோ அதுக்காக அவர் வந்து பண்ணடுறது நான் சும்மா விளையாட்டா சொன்ன விஷயம் அப்படியே கீழே போங்க அப்படின்னு சொல்லி சும்மா போன உடனே உங்களுக்கு தெரியவில்லை நம்ம சமூகத்துல வந்து ஒரு ஆண் வந்து அந்த மாதிரி வந்த உடனே இம்மீடியேட்டா உடனே டிரான்ஸ்ஜெண்டர் நினைச்சுப்பாங்க அப்படி நினைச்சு அடுத்த செகண்ட் டிரான்ஸ்ஜெண்டர் தான் இவன் திருடுவான் இவன் பிரச்சனை பண்ணுவான்னு நினைச்சு உடனே எந்த கேள்வியுமே கேட்காம அவங்க மேல வந்து ஹாரஸ் பண்றது வயலண்ட் இதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க அந்த மாதிரி ஆக்சுவலா செஞ்சாங்க உண்மையை சொல்லணும்னா ஒரு விஷயத்த சரியா விசாரிக்காம இமீடியட்டா ஒருத்தர் வந்து புடிச்சு ஹேரஸ் பண்ணி

புகார் யார் மேல அது நான் இப்போ ரிவீல் பண்ண முடியாதுங்க அந்த வீடியோவை யார் பரப்பனானோ அவங்க மேல பர்టిక్యులரா யார் என்னன்றது உங்களுக்கு தெரியாது அது வரைக்கும் கண்டுபிடிக்க சொல்லி சொல்லி இருக்கோம் பட் எனக்கு ஒரு ஆள் மேல இருக்கு ஆனா அது நான் உறுதியா தெரியாம மீடியால சொல்ல முடியாது அதனால நான் எந்த பேரும் குறிப்பிட விரும்பல இப்போ அந்த பில்டிங்ல இருக்க புகார் கொடுத்தாங்கள அவங்க வந்து சமம் அவங்க தான் குத்துறாங்கன்ற ஒரு யுகத்துல ஆமா அந்த பிரச்சனை எழுப்புனவங்க தான் அந்த பிரச்சனை எழுப்புனவங்க தான் இந்த பிரச்சனை ஆமா அப்படிதான் யூகிக்கிறேன் அந்த சம்பவம் எங்க நடந்துது இதுக்கு சம்பவம் எங்க நடந்துது அந்த அடுக்குமா ஐயா தான்

அரசியல் ரீதியான இந்த மாதிரியான அவதூறு வந்து தொடர்ந்து இருந்துட்டுதான் இருக்கு அரசியலுக்கு வந்த நாள்ல இருந்தே நம்மளால இப்படிதான் வன்முறை வந்து தொடுத்துட்டு இருக்கிறாங்க ஒண்ணு என் குடும்பத்தை பத்தி ஆச்சரியமாக பேசுறது அந்த மாதிரியான விஷயங்கள் அப்புறம் என்னை பத்தியே தவறுதலான முறையில இது பண்றதுன்ற மாதிரி தொடர்ந்து இருந்துட்டுதான் சோ ஸோ அதுல இது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி கடந்து போவது ஏன்னா இது குறிப்பாக ஒரு டெஸ்ட்ரூப்புக்காக பண்ண ஒரு விஷயம் ஒரு ஆண் வந்து கைவிட விஷயம் டெஸ்ட்ரூப் பண்றது சமூகத்துல வந்து இந்த அளவுக்கு அதை ஒரு வீடியோ எடுத்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி சம்பந்தம் இல்லாம அது பத்தியில எவ்வளவு அசிங்கமான கமெண்ட்ஸ் போடுறது அப்படிங்கிறது அது அது என்ன வார்த்தையும் இல்லை சொல்லி அதை விவரிக்கிறது அந்த நைட்ல வெளியே எந்த நைட்ல வரீங்க நான் டெஸ்ட் போட்டு என் வீட்டு வாசல் வரது வர்றது உங்களுக்கு அது யார் நைட்ல என்ன உங்க வீட்டுல வந்தாங்க எங்க காரிடார்ல நடந்து வந்தது நடந்தது தானே ஆமா எங்க காரிடார்ல நடந்து வந்த போது நடந்தது

நீதி நம்மளை காப்பாத்துன்னு நம்பிக்கை அதனால இருப்பாங்க

अबेबे अबे बुबे सा हां बोलले निले अनि नेती भइयो त न हो केया देलु कमा रुने जस्तो छ न चलेला त्यो रंग हो हां काली मात्र बे वार न त केहि न पा